அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 22/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு சாதகம் பாதகம், இந்த நாள்ல எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன, வழிகள் என்ன, தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலன்களை ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா? அமைதியா இருப்பீங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். புரியுதுங்களா? இதோட திங்கக்கிழமை அப்படின்னாவே என்னங்க? சந்திர பகவானுக்கு உரிய நாள். ஸோ சந்திர பகவானுக்கு இன்னைக்கு வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு நீங்க வெண்மை நிறத்தை பயன்படுத்தலாம். அதே போல அரிசி, சர்க்கரை இந்த மாதிரி வெண்மை நிறம் கொண்ட பொருட்களை தானம் கொடுக்கலாம். பால், தயிர், மோர், ஓகேவா? இதோட இன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்ய சிறப்பான நாள். கண்டிப்பா வில்வ மாலையோட போங்க. அதே போல நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை, இது ரெண்டையுமே ரெண்டு தெய்வங்களுக்கும் அணிவித்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கேட்டதை கொடுப்பாங்க. குறிப்பா வந்து சிவபெருமானை இன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்ற, கேட்டுக்கோங்க. தீராத கஷ்டமா இருக்கு, வெளியில சொல்ல முடியல, கடன் கழுத்தை நெரிக்குது, ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு, மனசுல பாரம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திங்கட்கிழமையில உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒட்டு மொத்தமா தீரணும். எப்பா சாமி, இந்த பிரச்சனை மட்டும் என்னை விட்டுச்சுன்னா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா சிவபெருமான திங்கட்கிழமையில வழிபாடு செய்தால் அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். மிகுந்த மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை பெறுவதற்கு திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இப்போ சிவபெருமான் அப்படிங்கிறவர் என்ன, பக்தர்களுடைய பிரார்த்தனைக்கு ஈஸியா மனமுருகி அருள் செய்யக்கூடியவர். இதனால்தான் வந்து புராண கதைகளை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவபெருமானுக்கு வரம் கொடுத்த திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனால மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுமே அவராக தான் இருப்பார். நிறைய அசுரருடைய தவ வலிமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான் நோக்கி தான் இருக்கும். ஏன்னா ஈஸியாக வரம் வாங்கிடலாம் அப்படின்றதுதான். ஸோ அப்படி அசுரர்களுக்கே வந்துட்டு அருள் தரக்கூடிய இவரை வந்து இன்றைய நாளில் வழிபாடு செய்தா நம்ம என்ன அசுரர்கள் அளவுக்கு பாவம் பண்ணியிருக்க போறோம், நமக்கு நல்லது நடக்கும். சிம்பிளான ஒரு வழிபாடு தானே. எப்படி வழிபாடு செய்யலாம்? துன்பம் இல்லாத வாழ்க்கையை சிவபெருமான் கிட்டே நம்ம எப்படி பெறலாம்? இப்போ சிவபெருமானுக்கு உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு நடக்கூடிய அபிஷேகத்துல கலந்துக்கோங்க. கண்ணார அந்த அபிஷேகத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க.
ஓகேங்களா? இல்லம்மா என்னால் வந்து சிவன் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயே விளக்கேற்றி வச்சு ஓம் நமக் சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் 21 முறை. சிவனர்களை பெற்று உடைய மனசுல கூடிய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரட்டும். இதோட சிவனை வழிபடுறப்போ பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் இவங்களையும் சேர்த்து வழிபாடு செய்யறது நல்லது. வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்பத்தோட இருக்கக்கூடிய தெய்வங்கள் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல தினமுமோ அல்லது திங்கட்கிழமை தோறுமோ சிவபுராணம், சிவகவசம், திருவாசகம் போன்ற சிவனுக்கு உரிய புத்தகங்களை பாராயணம் செய்யறது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். ஸோ இதை மட்டும் செஞ்சு பாருங்க. தீராத கஷ்டம் இருந்தா கூட சரிங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்வதனால அந்த கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் வேணும்னு நினைச்சா இந்த நிமிஷம் நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய இது மந்திரத்தை கீழே வந்து பதிவிடுங்க. முடிஞ்சா 3 முறை சொல்லுங்க. உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சரிங்களா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி, காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகக்கூடிய நாள். தந்தை வழியில ஆதாயம் கிடைக்கிறதோட கொஞ்சம் செலவும் சேர்ந்து வரும். இளைய உடன்பிறப்புகளால அனுகூலம் உண்டு. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. ஸோ இதுல இருந்து சிம்மராசி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு உறவுகளால உபாதைகள் கிடையாது, உதவிகள் தான் உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல சிலருக்கு வேலை காரணமா வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே போல அலுவலகத்துல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ சக ஊழியர்களால, இதோட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன், சக ஊழியர்களால உங்களுக்கு ஏற்பட்ட அவ பெயர் நீங்கும். உங்க மேல தேவையில்லாத பழி சுமத்தி இருந்தா அந்த பழி வந்து நீங்கும். யார் உங்க மேல பழி சுமத்துறாங்களோ அவங்களே வந்து குற்றவாளிகளாக அடையாளப்படுத்தப்படுவாங்க. அதே போல பணியிடங்கள்ல நீ எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். இதுல ராசிக்குள்ள சந்திரன் இருக்காரு. இதனால ஓய்வின்றி உழைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மனசு வந்து இறுகி போன மாதிரி கூட தோணும். அதிக வேலை சுமையால அப்பப்போ கொஞ்சம் கோபமும் வரும். இப்போ என்ன பண்ணணும்? கோபத்தை காட்டிடணுமா? உங்க கோபத்தெல்லாம் முழுசா காட்டினீங்கன்னா யாரும் தாங்க மாட்டாங்க. ஸோ கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா கோபப்படுறது நம்முடைய ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். ஓகே. அதே போல வியாபாரத்துல புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கோங்க. உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். சொல்லப்போனா இன்னைக்கு வந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகமா இருக்கணும். இது நடக்காது, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இப்படி நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. இதை அடுத்து வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள வழிவகை செய்து கொள்ளக்கூடிய நாள். சமுதாய பணிகள்ல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி போட திட்டம் போட்டிருப்பீங்க. அந்த திட்டங்கள் கை கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். பிரிந்து போன உறவுக்காரங்க உங்களை தேடி வந்து உதவி கேட்பாங்க. சொத்து வாங்குறது விற்கிறது எல்லாமே உங்களுக்கு லாபகரமா இன்னைக்கு அமையும். அதே போல பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. உத்தியோகத்துல கூட வேலை பார்க்குறவங்களே சிலரால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பயணங்களால ஆதாயம் உண்டு. நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அரசியல்ல நாட்டம் கூடும். குடும்பத்துல அமைதி நிலவும். அலுவலக விஷயமா வெளியூர் பயணம் உங்களுக்கு சாதகமா முடியும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க மதிச்சு நடந்துப்பாங்க. நண்பர்கள் கை கொடுப்பாங்க. உடல்நலம் தேரும். வங்கியில இருந்த கடன் உதவி கிடைக்கும். வியாபாரம் சீராகும், சாதகமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் கை கொடுக்கும். வீடு நிலபுலன்களை வித்துட்டு அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. மகனோ மகளுக்கோ நல்ல சம்பந்தம் அமையும். அதே போல உடன்பிறப்புகள் வகையில உதவி உண்டு. எதிரிகள் வந்து அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இதுல உறவுக்காரங்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். மேலும் பெண்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஈஸியா எதிர்பார்த்த பலன்களை கொண்டு முடியும். உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா வேலையாட்கள் அவங்களுடைய வேலையில பொறுப்பாக நடந்துப்பாங்க. இதை அடுத்து அன்பான பேச்சால எல்லாருமே கவர போறீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறுது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. உத்தியோக பணிகள்லுமே சிறப்பா இருப்பீங்க. குறிப்பா உதவிங்கிறது கேட்ட இடத்துல இருந்தும் கிடைக்கும், கேட்காத இடத்துல இருந்தும் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு உதவிகள் வந்து தன்னால வந்து சேரும். பெண்களால் நன்மைகளும் உண்டு. இதுவே சிம்மராசி ஆண்களாக இருந்தா பெண்களால வர மாதிரி சிம்மராசி பெண்களுக்கு ஆண்களால நன்மைகள் உண்டு. வெளியூர் பிரயாணங்களால வருமானம் அதிகமாகும். அதாவது பயணம் போறீங்க அப்படின்னாவே அது வருமானத்தை கொடுக்கும்னு சொல்றேன். சிறிய வியாபாரத்துல கூட நிறைவான லாபம் கிடைக்கும். வேலை இடங்கள்ல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நீங்க வேலை செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு உங்களுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, மதிப்பு மரியாதை உயரும், பதவி உயர்வு கிடைக்கும். உற்றார் உறவுக்காரங்கிட்ட இருந்த பகை விலகுது. கடன் சுமை குறையும். வீண் செலவுகளிலிருந்து விடுபட போறீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்த விருந்து விசேஷங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் நடக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சாதகமான நாள். குடும்பத்துல ரொம்ப நாளா இருந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டிடுவீங்க. பொன் பொருள் சேரும். நகை நட்டை மீட்டெடுப்பீங்க. புதுசாக நகை நட்டு வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. பணியிடங்கள்ல ரொம்ப நாளா உங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்த மேல் அதிகாரி இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. அதே போல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கூட இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க, உதவி செய்வாங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில் நல்லா வளர்ச்சி பெறும். ரொம்ப நாளா ஒரு ரூபா கூட சேமிக்க முடியல, தொழிலே விட்டுலாம் கூட யோசிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே ஒரு சிறந்த ஒப்பந்தம் கிடைக்கும். அதன் காரணமா இன்னைக்கு உங்க கையில பணம் புரளும். இதோட விவசாயிகளுக்கு சிறப்பான நாள் தான். உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். சந்தை மதிப்பு தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய விலை பொருட்களுக்கு விலை நிர்ணயம் பண்ணுங்க. இதை எடுத்து அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துலையும் சரி மக்கள் மத்தியிலும் சரி அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய நாள். உங்களுடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவிக்கும் பொறுப்புக்கும் இன்னைக்கு வழிவகை உண்டு. இதுவே நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. இதை அடுத்து கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். இறை பணிகள்ல ஈடுபாடு உண்டாகுது. ஆடை ஆபரண சேர்க்கை பொதுவாக சிம்மராசிக்கு உண்டு. வியாபார விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு. பேச்சுக்கள்ல பொறுமையை கையாளணும். அதிகாரிங்கிட்ட மதிப்பு உயருது. உங்களுடைய அதிரடியான செயல்பாடுகளால இன்னைக்கு சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் உங்களுக்கு எப்படி தெரியுமா? அமைதியை கொடுக்கக்கூடிய நாள், அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள், ஆதரவும் பெறக்கூடிய நாளா இருக்கு. இதோட அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. இதையடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல புரிதல் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். தடைப்பட்ட வேலைகள் ஈஸியா நடக்கும். வரவு திருப்தியை கொடுக்கும். இது கூடவே இன்றைய நாள்ல வெளியூர் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படும். நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. ஒரே வார்த்தையில சொன்னாக்க சாதகமான நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மாற்றங்கள் பெறக்கூடிய நாள். தொழிலில் உண்டான நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாள். முன்னோர்கள் வழிபாடு நன்மையை கொடுக்கும். இதோட வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள் சிறப்பாக தாங்க இருக்கு. மார்க் அடிப்படையில் சொன்னாக்க 100க்கு 99% சாதகம் தான். புதுசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சொல்லப்போனால் பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் உண்டு, அமைதி உண்டு, ஆதரவு உண்டு, அனுகூலம் உண்டு, எல்லாமே உண்டு தான். எதுவுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. பாசிட்டிவாக எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதை அடுத்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உடைய ராசி, நட்சத்திரம், உடைய வேண்டுதல், உடைய குலதெய்வம் இது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டால் உங்களுக்காக நாங்கள் இங்கே வேண்டிக்கிறோம். இதோட இன்னைக்கு சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சா கண்டிப்பாக சிவனை வழிபாடு செய்யுங்க. ஓம் நமக்கு சிவாய. ஒரு 10 நிமிஷம் இன்னைக்கு தியானம் பண்ணுறதுமே உங்களுக்கு தெளிவு கொடுக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.